உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இம்மார்டல் ரூலர் இம்மார்டல் ரூலர் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது ஒரு பார்ட் இம்மார்டல் ரூலர் பற்றி, அப்புறம் அரசியல் பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா இம்மார்டல் ரூலர்ன்றது சித்தர்கள் ப்ரெடிக்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு தமிழன் வந்து இந்தியாவோட அந்த தலைமை பதவிக்கு வந்து உலகத்தை ஆட்சி செய்ய போகிறது வந்து ஒரு பக்கம் இருக்குது. உலக மக்களுக்கு தேவையான அந்த சட்டங்களை கொண்டு வர போகிறவர் தான் அந்த இம்மார்டல் ரூலர். அதன் மூலிமா உலக மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும். ஒரு உலக மக்களுக்கு ஒரு நீதியான ஆட்சினா அது இம்மார்டல் ரூலர் இம்மார்டல் ரூலரோட ஆட்சி தான். அதில் அந்த கொள்கையிலேருந்து நான் இன்னும் மாறவே இல்லை. அது என்னுடைய வீடியோஸ், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ அது வந்து ஃபஸ்ட் பார்ட்டு. செகண்ட் வந்து அரசியல். ஏன்னா அரசியல் இல்லாமல் அது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்கிறாங்க. ஸோ அப்போ அரசியலும் வந்து இதில் என்னோடய காணொலியில் இருக்கும், அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் வந்து பார்த்தோம்னா அரசியல் இல்லாமல் இங்கே எதுவும் கிடையாது. ஆனால் வந்து அந்த அரசியல்ன்றது எப்படி இருக்கணும்னா, இப்போ அமெரிக்காவில் பார்த்தோன்னா ரெண்டே ரெண்டு கட்சி தான் இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம இந்தியாவில் பார்த்தோம்னா நிறைய கட்சிகள் இருக்குது. தமிழ்நாட்டிலே நான் சொல்லிட்டேன், கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கட்சிகள் இருக்கும். ஏன்னா நாங்களே ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டோம், அதுக்கான பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அது முடிஞ்சோடனே உங்களுக்கு தை மாதம் நானே எல்லாமே வீடியோ போடுவோம், பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மனித இன ஒற்றுமை இயக்கம் இது வந்து ஒரு நேர்மையான அரசியலை நோக்கி நாங்கள் ஆரம்பிச்சிருக்கக்கூடிய ஒரு இயக்கம். அதான் அந்த இயக்கத்தை அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நாங்கள் அரசியல் கட்சியாக மாற்றிடுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி தமிழ்நாட்டில் நூறு கட்சிகள் இருக்குது. நூறு ஐநூறு கட்சிகள் ஐநூறு கட்சிகள் இருக்கும் தமிழ்நாட்டில். ஐநூறுன்றது நான் சொல்கிறது கூடயே கூட இருக்கலாம், ஆயிரம் கட்சிகள் இருக்கலாம் தமிழ்நாட்டில். அப்போ இந்தியா முழுக்க கணக்கெடுக்கும்போது ஒவ்வொரு மாநிலங்களையும் கணக்கெடுத்தோம்னா நிறையா கட்சிகள் இருக்கும். அப்போ நிறையா கட்சிகள் இருக்குது இந்தியாவில். அப்போ நேர்மையான அரசியல் நோக்கி பயணிக்கணுன்ற ஒரு ஆசையில் தான் எல்லாருமே கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா வந்து ஆண்டாண்டு காலமாக இருக்கக்கூடிய கட்சிகள் வந்து அவங்க வந்து பெருசாக ஒன்றும் மக்களுக்கு நல்லது பண்ணுறது கிடையாது. பெருசாக நல்லது பண்ணுறது கிடையாதுன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஆட்சிக்கு வர்ற வரைக்கும் அவங்க நிறையா சொல்லுவாங்க. அப்புறம் ஆட்சிக்கு வந்த பின்னாடி அவங்க வந்து மக்களை வந்து மறந்துடுறாங்க. அதை பற்றி நம்ம வீடியோவுடைய பாதி பகுதியில் பேசுவோம். இப்போ நான் பேச போகிறது அந்த இம்மார்டல் ரூலருடைய அந்த ஆட்சியை தான் வந்து இந்த வீடியோவில் பேச போகிறேன். இம்மார்டல் ரூலரோட ஆட்சி அப்படின்னு பார்த்திங்கன்னா அது எப்படிப்பட்ட ஆட்சின்றது நான் ஏற்கனவே என்னோடய வீடியோஸில் எல்லாமே சொல்லிட்டேன். அதாவது Nostradamus prediction two thousand twenty ஃபைவ்ல வந்து நடக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கோரக்கர் அருளிய சந்திரரேகை அந்த ப்ரெடிக்ஷனும் நடக்கும்னு இருக்கோம். அதுக்கான ஆண்டு வந்து குறிப்பிடவில்லை. ஏன்னா நாஸ்ட்ராடாமஸ் ப்ரெடிக்ஷன் வச்சு நிறையா பேர் வீடியோ போட்டிருக்காங்க. கோரக்கர் ப்ரெடிக்ஷன் வந்து கோரக்கர் அருளிய சந்திரரேகையிலே போட்டிருக்காங்க. அதேமாரி பதினெட்டு சித்தர்களின் ஆசீர்வாதம் பெற்ற ஒருவர் வந்து இம்மாற்ற ரூலராக வந்து வர முடியும், வரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம மகாவிஷ்ணு இருக்கார் இல்லையா, பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மகாவிஷ்ணு, அவர் கூட வீடியோ போட்டிருக்காரு. ஸோ இதை பற்றி நிறையா பேர் வீடியோ போட்டதுனால தான் அப்புறம் நம்ம இடையில வந்து பார்த்தோம்னா அந்த அணையன் டிவி பிரதர் வந்து வள்ளலாருடைய இதுலலாம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க ஏதோ போட்டாங்க, அணையன் டிவியில் நிறைய வீடியோஸ் போட்டாங்க, நானும் பார்த்தேன். அருட்பெரும் ஜோதி திருச்சிற்றம்பலம் அப்படின்னு பேச ஆரம்பிப்பார். ஸோ அணையன் டிவி பிரதர் வந்து வீடியோ போட்டார். இம்மாற்றலர் வந்து சோழ மண்டலத்துலேருந்து வருவார், சோழ நாட்டிலேருந்து வருவார், என்னென்னமோ சொன்னாங்க. ஆனால் இப்போ என்னன்னு தெரில, அந்த பிரதர் வீடியோ போடுறதுல என்ன ஆச்சுன்னு எனக்கும் தெரில. ஸோ அவங்க பின் வாங்கிட்டாங்க போல தெரியுது. அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் நம்பர்லாம் எனக்கு கிடையாது. அவங்க வீடியோ போட்டாங்க இடையில. இப்போ இந்த வள்ளலாருடைய அந்த ஆராய்ச்சி மையம்னு சொல்லி அரசாங்கம் கட்ட போகிறாங்க இல்லையா, அதுக்கு கூட அவர் சொன்னார் அது இறை திட்டம் தான் அப்படின்னு சொன்னார். ஸோ அங்கே தான் இம்மாற்றலர் வருவார், வந்து அந்த வள்ளலாருடைய அந்த சபை அங்கே இருந்தால் அவங்களுடைய ஆட்சி துவக்கம் இருக்கும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இப்படி நிறையா பேர் சொல்கிறாங்க. இப்போ நாங்கள் சொல்கிறது வந்து பதினெட்டு சித்தர்களுடைய அந்த ஆசீர்வாதம் பெற்ற ஒருத்தர் வந்து இம்மாற்றலராக வரப்போகிறாரு. அவர் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு நீதியான ஆட்சி, நேர்மையான ஆட்சி, ஒரு தர்மத்தின் ஆட்சியை கொடுப்பார் அப்படின்னு நம்புகிறோம். அதைத்தான் நம்ம வீடியோவில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மூணு வருஷமாக பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் இன்னும் சில விஷயங்கள் நான் பேசிக்கிறேன். என்ன பேச போகிறேன்னா, இப்போ நம்ம குரூப்பில் வந்து ரீசெண்டாக ஒருத்தர் இணைஞ்சார். அவருடைய பேர் வந்து சிவசங்கர். அவர் தன்னுடைய பேர் சிவசங்கர்னு என்கிட்ட சொன்னார். அந்த ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் தன்னோட தன்னை வந்து அவர் வந்து ஒரு தமிழ் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு அவங்க புக்ஸ் எல்லாம் ஏதோ ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அவங்க புக்கெல்லாம் நான் இன்னும் பார்க்கல, பார்க்குறோம். நாங்கள் அடுத்த தை மாதம் அந்த மீட்டிங் போட போகிறோம் இல்லையா, உத்தரகோசமங்கை சிவன் கோயில், அங்கே புக்கெல்லாம் கொண்டு வரேன்ட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது நம்ம கேட்கணும். ஏன்னா அவங்க வந்து சோழர்களுடைய வாரிசு நாங்கள் தான், நாங்கள் தான் வந்து அந்த சித்தர்கள் காட்டக்கூடிய அந்த அடையாளப்படுத்தக்கூடிய இம்மாற்ற ரூலர் நாங்கள் தான், சோழர்களின் வாரிசு நாங்கள் தான் இம்மாற்றல்னு அவங்க சொல்கிறாங்க. இப்படி நிறையா பேர் இம்மாற்றல்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அணையன் டிவி பிரதரு, அப்போ சிவசங்கர் ஐயா. ஆனால் சிவசங்கர் ஐயா ஏதோ ஒரு வச்சுருக்காங்க. அது அந்த காலகட்டங்கள் வரும்போது தான் தெரியும். நம்ம அவங்கள குறைத்து நான் இது பண்ணதான் நினைக்க வேண்டாம். எல்லாருமே சொல்கிறாங்க. அப்போ வந்து இப்போ நானும் கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், நான் தான் இம்மாற்ற ரூலர்னு சொல்லியிருப்பேன். அப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம இப்போ நம்ம வாட்ஸ்அப் குழுவில் இருக்கக்கூடிய சிலர் வந்து தாங்கள் தான் இம்மாற்ற ரூலர்னு சொன்னாங்க. ஆரம்பத்தில் சில பேர் சொன்னாங்க. அப்புறம் அவங்க நம்ம கூட இப்போ பயணிக்கலை, அவங்க எல்லாம் எக்ஸிட் ஆகி போயிட்டாங்க. இப்போ நம்ம மனித இன ஒற்றுமை இயக்கத்தை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தங்கதுரைன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் தான் தான் இம்மாற்ற ரூலர்னு சொல்கிறார். இப்படி இளைஞர்கள் எல்லாருமே, ஏன்னா அதுக்கு அவர் சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, அவர் தென் திசையை நோக்கி தென் திசையிலேருந்து தான் அந்த அழிவில்லா தலைவன் வருவார், அழிவில்லா அரசன் வருவார் அப்படின்னு சொல்லும் போது அவங்க திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்தனால அவங்க அவங்க வந்து அவங்க ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. சரி, ஓகே, அதற்குரிய காலகட்டம் வரும்போது நம்ம அதை நம்ம நம்ப முடியும். ஸோ அப்போ இம்மார்டல் யாருன்றது அணையன் டிவி பிரதர் அப்போ நிறையா பேர் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த கூறிய காலகட்டங்கள் வரும்போது அது வந்து ப்ரூஃப் ஆனால் தான், அவங்க இம்மார்டல் ஆனால் தான் அவர் யா அவங்க யாருன்னே நமக்கு தெரியும். அதனால் வந்து நம்ம வந்து நான் சொன்னது மாதிரி இம்மார்டலராக வரக்கூடியவர் சும்மா நான் தான் நான் தான் நிறையா பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அவர் செய்ய போகிறது என்னன்றது நான் உங்களுக்கு முந்நூறு முந்நூறு வீடியோஸ் கிட்ட போட்டிருக்கேன். ஒரு இரநூறு வீடியோக்கு மேலேயே போட்டாச்சு. இந்த சேனலில் ஒரு நூற்றம்பது வீடியோவும் ஏற்கனவே உள்ள சேனலில் ஒரு நூ நூற்றம்பது வீடியோ முந்நூறு வீடியோஸ் போட்டேன். ஸோ அப்போ இந்த இம்மார்டலராக வரக்கூடியவங்க வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, அந்த உலக மக்களுக்கு வந்து நல்லது செய்யணும். இந்த அரசியல் கட்டமைப்பு வந்து சரியில்லை. இந்த அரசியல் கட்டமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த அரசியல் கட்டமைப்பு வந்து ஊழல் செய்யக்கூடிய அரசியலாக இருக்குது, ஜாதி அரசியலாக இருக்குது, மத அரசியலாக இருக்குது, மொழி வாரியாக மக்களை பிரித்து வச்சுருக்காங்க. இப்படி வரி வசூல் அதிகமாக மக்கள்கிட்ட செய்யக்கூடிய ஆட்சியாக இருக்குது. இந்தியாவில் வந்து பார்த்தோம்னா நம்ம சொல்லவே தேவையில்லை, எதுக்கெடுத்தாலும் வரி தான். இங்கே வந்து டோல்கேட்டில் நிப்பாட்டினா கார் பாஸ் ஆகி போகணுமா, ஃபாஸ்டேக் வரி கட்டு, கட்டணம் கட்டி விட்டு போ. அப்புறம் இப்படி பெட்ரோலுக்கு வரி, கரண்ட்டு பில், இபி பில் வரி, அப்புறம் ஜிஎஸ்டி, எல்லாத்துக்கும் ஜிஎஸ்டி. இப்போ நம்ம போன வீடியோவில் கூட பேசியிருப்போம், வீட்டு வாடகைக்கு ஜிஎஸ்டி, கடை வாடகைக்கு ஜிஎஸ்டி, புதுசு புதுசாக இப்போ கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்படி இப்படி தொடர்ச்சியாக மக்களிடம் மக்களுடைய உழைப்பை, மக்களுடைய வருமானத்தை சுரண்டக்கூடிய அரசாகத்தான் இப்போது இருக்கக்கூடிய அந்த இந்திய அரசு, பாரத பிரதமருடைய அரசு, பாரத பிரதமர் ஐயாவோட அரசு எப்படி இருக்குன்னா, மக்களின் உழைப்பை, மக்களின் வருமானத்தை சுரண்டக்கூடிய ஒரு அரசாகத்தான் இந்த அரசு இருக்கிறது. அப்போ இந்த ஆட்சி முறை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள்கிட்ட அதிகப்படியான வரி பெற்றுக்கொண்டு மக்களுக்கு ஒரு மோசமான ஆட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். மக்களுக்கு நல்ல ஆட்சி கொடுக்குறாங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? மக்களுக்கு வந்து இவங்க வந்து நீங்களே பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. மக்களுக்கு வந்து இங்கே ஒன்றும் பெருசாக ஒன்றும் நல்லது நடக்கலை. எல்லோரும் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, நீங்கள் இன்கம் உங்கள்கிட்ட இருக்குது, நீங்கள் செலவு பண்ணிக்கிறீங்க. ஆனால் அந்த இன்கம்மில் வந்து நம்ம அரசாங்கத்துக்கு நிறையா வரிகள் கட்டிக்கிட்டு இருக்கோம். அரசாங்கம் வந்து மக்களுக்கு பெருசாக எந்த நல்லதும் செய்கிறதில்ல. இதை தான் நான் தொடர்ந்து குற்ற சா குற்றம் சாட்டுகிறேன். ஒரு ஏழைகளுக்கு இந்த நாட்டில், ஒரு நடுத்தர மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க மாட்டேங்குது. ஒரு மன்னராட்சி காலத்தில் எடுத்துக்கிட்டோம் எடுத்துக்கிட்டோம்னா மன்னராட்சியை வந்து சில பேர் குறை சொல்கிறீங்க. ஆனால் மன்னராட்சி காலத்தில் பார்த்துக்கிட்டோம்னா மக்கள் வந்து நீங்கள் எங்கேனாலும் போகலாம், எங்கேனாலும் வரலாம், ஒரு நியாயமான தர்மமான ஆட்சியாக இருந்துச்சு. ஏன்னா இன்றைக்கி நான் வந்து வந்தேன், பைக்கை பைக்கில் வந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு போலீஸ்காரங்க வந்து ஒரு கடைக்காரங்களை சத்தம் போட்டுருந்தாங்க. ஒரு ரோட்டு ரோட்டில் வந்து ஒரு பெரிய கடை ஒன்று வச்சுருந்தாங்க. அவங்க மழை பெய்யக்கூடாதுன்றதுனால ஒரு ஏதோ இந்த இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணி அழகாக சூப்பராக டிசைன் பண்ணி ஒரு கடை வச்சுருந்தாங்க. ஆனால் பட் அவங்க பெர்மிஷன் கேட்டு தான் வச்சுருந்துருக்காங்க. ஆனால் மாநகராட்சியுடைய அந்த பதிவெண் வாங்காமல் கடை வச்சுருந்தாங்க. அதுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா ஃபைன் பண்ணிட்டு போயிட்டாங்க. மாநகராட்சி பதிவெண் லைசன்ஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க ரோட்டு கடைக்கு. ஸோ இப்போ இதே மன்னராட்சியாக இருந்தால் ஃபைன் வந்திருக்காது. ஒரு நாள் வியாபாரமே ஆயிரத்தி ஐநூறுரூவா வருமானம் கிடையாது. ஆனால் ஃபைன் பண்ணியாச்சு, அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டியாச்சு, அது நஷ்டம். இப்போ மாநகராட்சி பதிவெண் அவங்க வாங்கணும், கரெக்டு தான் வாங்கணும், நான் வாங்க வேண்டான்னு சொல்ல வரல. ஆனால் மக்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு கடையை ஆரம்பித்து அவங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினச்சா கூட அப்போ அங்கேயும் மாநகராட்சிக்கு வரி கட்டு, அப்போ சொந்தமாக ஒரு கடை வச்சாலும் அதுக்கு வரி கட்டு, சொத்து வரி கட்டு அப்படின்றாங்க. அப்புறம் வந்து வாடகைக்கு பிடிச்சாலும் நீ ஜிஎஸ்டி பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி கட்டு, பத்தாயிரரூவா கடை வாடகைனா பதினொன்றாயிரத்தி எண்ணூறுரூவா எனக்கு வரி கட்டு. அதுபோக கார்பரேஷன் டேக்ஸி வந்து ஓனர் கட்டிடுவார் சொத்து வரி. இவர் வாடகை வந்து வாடகை கட்டுறவர் சேர்த்து பதினெட்டு சதவீதம் மத்திய அரசுக்கு அழுகணும், இவர் மாநில அரசுக்கு சொத்து வரி கட்டிடுவார். அப்போ எத்தனை வரி தான் ஒரு மனிதன் கட்டணும்னு நீங்கள் பிஸ்னஸ் பீப்புள் பார்த்துட்டு நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இம்மார்ட்டல் வந்தார்னா இதெல்லாம் மாற்றி அமைப்பார்னு நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் போகும், அதனால் வீடியோ நல்லா ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். அப்போ இம்மார்ட்டலராக வரக்கூடியவங்க வந்து உலக மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய ஒரு நல்ல தலைவனாக இருக்கணும். அவர் வந்து ஜாதி, மதம், மொழி இதெல்லாம் பார்க்கக்கூடாது. உலக மக்களை வந்து ஒரு குடையின்களை இணைச்சு கொண்டு போகணும். இதான் அவருடைய அந்த பணியாக இருக்குது. அதுக்கு அப்போ அவருக்கு உலக அரசியல் தெரிஞ்சிருக்க வேண்டும். ஏன்னா மீண்டும் அந்த அரசியல் கட்டமைப்பு கட்டமைப்புக்குள்ளேயே போய் இப்போ வந்து பார்த்தோம்னா இப்போ ரீசெண்டாக நான் ஒரு நல்ல ஒரு நியூஸ் சொல்கிறேன், இடையில எல்லாம் கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்குங்க. இன்னும் மூணு மாதத்தில் ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு மூணு மாதத்துலேயோ ஒரு ஆறு மாதத்துலேயோ இன்னும் ஒரு வாட்ஸ்அப் குழுவில் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நியூஸ் எனக்கு வந்துச்சு. பிஜேபி ஆட்சி வந்து கவலை போகுது, மத்திய அரசு, பிரியங்கா காந்தி வந்து பிரதமராக வருவாங்க, காங்கிரஸில் இருக்கக்கூடிய அந்த தலைவர் பிரியங்கா காந்தி வந்து பிரதமராக வருவாங்க, ராகுல் காந்திக்கு அந்தளவுக்கு ஒரு இது இல்லை, பிரியங்கா காந்தி பிரதமராக வருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் நியூஸ் வந்துகிட்டு இருக்கு. நான் அதை கேட்டுட்டு நான் நம்பவே இல்லை. ஆனால் விடுங்க, மீண்டும் மீண்டும் அவங்களே தான் வரணுமா? ஒரு தமிழன் வந்து உலகத்தை ஆளணும், உலகை ஆளப்போறான்னு தமிழன் ப்ரிடிக்ஷனில் இருக்குது. அப்படி யாராவது ஒரு நல்லவர் வரட்டுமே. மீண்டும் மீண்டும் அந்த காங்கிரஸோ அந்த பிஜேபியோ வந்து உட்காந்தாங்கன்னா இவங்க வந்து வரும்போது ஒரு ஒரு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ நல்லது செய்வாங்க. திருப்பி உங்களுக்கு எப்படி அந்த இதெல்லாம் வேண்டாம், வரியெல்லாம் வேண்டாம்னு சொல்லி ரத்து செஞ்சுருவாங்களா? எல்லாத்தையும் பெட்ரோல் விலையெல்லாம் குறைச்சிருவாங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். ஜாதியெல்லாம் ஒழிச்சிருவாங்களா? இல்லை மத அரசியலை வந்து வேண்டாம், ஆர்எஸ்எஸ்லாம் நாங்கள் தடை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் அமைப்பை தடை செஞ்சுருவாங்களா? தைரியம் இருக்கா? அதனால தான் சொல்கிறேன், இம்மார்ட்டல் வந்தால் தான் ஆர்எஸ்எஸ் அமைப்பை தடை செய்வார்.
பெரிய பெரிய கைகளை தான் போய் வைப்பார் அவர். இம்மார்டல் ரூலர் வைக்கிற கை பூரா பெரிய கை தான். எங்கேனாலும் போய் நம்ம வந்து நம்ம ஆட்சி மலருதுன்னா, இம்மார்டல் ரூலர் ஆட்சி மலருதுன்னா நம்ம வைக்கிற இடம் பூரா பெரிய பெரிய இடம் தான். ஆர்எஸ்எஸ் அமைப்பை உடனே தடை செய்வோம். இந்தியாவில் எங்கேயுமே இருக்கக்கூடாது. ஆர்எஸ்எஸ்ன்ற கட்டமைப்பை அடித்து கலைக்கப்படும், அடியோட டோட்டலாக கலைச்சிருவோம். இதான் இம்மார்டல் ரூலர் ஆட்சி. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இங்கே மத அரசியல் எந்த மதத்தை சார்ந்தவரும் செய்ய முடியாது. இங்கே மனித இன ஒற்றுமை இயக்கம் தான். குறிப்பாக நான் சொல்கிறது சில பேருக்கு விளையாட்டாக தெரியலாம், என்ன வியூஸ் கம்மியாக போகுது, ஐநூறு வியூஸ் தான் போகுதுன்னு நினைக்கலாம். இங்கே வந்து மனிதனுக்கு தேவை வந்து என்ன என்னமோ அதை தான் நம்ம கொடுக்க போகிறோம். கல்வி, மருத்துவ வசதி, அப்புறம் வந்து பாரம்பரியமாக என்ன இருந்துச்சோ அதுதான் அவங்களுக்கு அங்கே கொடுக்க போகிறோம். அப்போ இதில் வந்து மதம் இதெல்லாம் வந்து யாரும் பெருசாக மத அரசியல்லாம் செய்ய முடியாது. ஜாதி கட்சிகள் இதெல்லாம் தடை செய்யப்படும். மத ரீதியாக கட்சி வச்சுருந்தாங்கன்னா ஆர்எஸ்எஸ் அதையும் தடை செஞ்சுருவோம். அதனால் வந்து கட்சிகளெல்லாம் தேவைப்படாது. எல்லா கட்சிகளுமே வந்து சில கட்சிகளை வேணால் நம்ம தேவைன்னா வச்சுக்கிட்டு, குறிப்பாக அந்த இந்தியா முழுக்க உலகம் முழுக்க அந்த இம்மார்டல் ரூலர் அந்த இறையாட்சி மலரும். அதைத்தான் நம்ம சொல்கிறோம். இறையாட்சின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ அந்த ஆர்எஸ்எஸ் செய்யக்கூடிய ஆட்சி மணிப்பூர் கலவரத்தில் பல மக்கள், பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் என்று பாரபட்சம் பார்க்காமல் நமது இராணுவம் சுட்டு கொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ அங்கே இரண்டு இன மக்களுக்குள்ளேயே மோதல் நடக்கும்போது பல பெண்களுக்கு அநீதி நிலைக்கப்பட்டிருக்கு மணிப்பூர் கலவரத்தில். இதற்கெல்லாம் காரணம் ஆர்எஸ்எஸ், நேரடியாக குற்றம் சாட்டுறேன், பிஜேபி தான். ஸோ இப்போ இந்த மணிப்பூர் கலவரம் நடக்கும்போது ஒரு ஸ்டேட்டில் கலவரம் நடக்குதுன்னா இந்த ஸ்டேட்டுக்காரன் நம்மளாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம், வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போ தடுக்க எல்லாரும் என்ன முயற்சி எடுத்தீங்க? நானாவது தைரியமாக குற்றம் சாட்டுறேன், சரிங்களா? அப்போ என் பிரச்சனைகள் வந்தால் அதை எதிர்கொள்ள நான் தயாராகிட்டேன். ஏன்னா நான் லைவாக நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். பிரச்சனைகள் வந்தால் எதிர்கொள்ள தயாராகிட்டேன். அப்போ மணிப்பூர் கலவரத்துக்கு காரணம் ஆர்எஸ்எஸ் அப்படின்ற பிஜேபி அப்படின்ற ஒரு மத அரசியல் செய்யக்கூடிய அந்த ஆட்சி தான். ஏனென்றால் அவர்கள் பாரத பிரதமரையே நேரடியாக குற்றம் சாட்டுறேன். அவர்கள் வந்து மணிப்பூர் கலவரத்தை தடுக்க நினைத்திருந்தால் இராணுவத்தை அனுப்பிட்டு ஒரு அமைதிப்படை அனுப்புங்களேன், அனுப்பிட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தி அந்த நாட்டின் அந்த மாநிலத்தின் ஆட்சியை கலைக்கணுன்ற, மணிப்பூரில் ஆட்சியை கலைக்கணும், பிஜேபி ஆட்சியை, குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்தி அமைதிப்படையை ஏற்படுத்தி அனுப்பி அங்கே மக்கள்கிட்ட சமாதானத்தை ஏற்படுத்தணும். ஆனால் நீங்கள் நாற்பது ஐம்பது பேரை சுடுறீங்க. அப்புறம் மக்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் கொலை பண்ணிக்கிறாங்க, வீடுகளுக்கு தீ வைக்கிறாங்க.
எல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது? இங்கே பாரம்பரியமாக வாழ்ந்த மக்களை வந்து நீங்கள் வந்து இங்கேருந்தோ வந்தவங்க வந்து ஆர்எஸ்எஸ்ன்ற ஒரு அமைப்பை உருவாக்கி நீங்கள் ஒரு கட்சியை உருவாக்கி, அதை தான் நான் திரும்ப திரும்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இங்கே இருந்த மன்னராட்சி முறையே நல்லா இருந்துச்சுன்னு சொல்கிறேன். ஸோ அப்போ இந்தியான்ற ஒரு அகண்ட பாரதம், இந்தியான்ற ஒரு அகண்ட பாரதம், தமிழ் நிலப்பரப்பு இது வந்து இந்த தமிழ்நாட்டிலேருந்து எடுத்துக்கிட்டோம்னா குமரி முதல் இமயம் வரை தமிழனுடைய நிலப்பகுதி, பங்களாதேஷ் உட்பட பாகிஸ்தான் உட்பட எல்லாம் நம்மளுடைய இரத்த உறவுகள். ஸோ இப்போ வங்களாதேசத்தில் வங்களாதேசத்தில் வந்து ஒரு கலவரம் நடக்குது. முஸ்லீம்களுக்கும், இப்படி பேசுகிறேன்னு நினைக்க வேண்டாம், முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் அங்கே ஒரு கலவரம் நடந்திருக்கு. ஸோ இஸ்லாமியர்கள் என்னுடைய நண்பர்கள், நல்லா புரிஞ்சுக்குங்க. அப்போ இந்த கலவரத்துக்கு பின்னாடி அங்கே இங்கே ஆர்எஸ்எஸ் இருக்க மாதிரி அங்கே யார் இருக்கா? எந்த அமைப்பு இந்த கலவரத்தை தூண்டியது? மணிப்பூரில் கலவரத்தை தூண்டியது யார்? ஆர்எஸ்எஸ், பிஜேபி. குஜராத்தில் கலவரத்தை தூண்டியது யார்? B J P, R S S. So அப்போ வங்காளதேசம், பங்களாதேசம் சொல்லக்கூடிய நாட்டில் கலவரத்தை தூண்டியது யாராக இருப்பாங்க? அங்கே இருக்கக்கூடிய அந்த அமைப்புகள், இலுமினாட்டிகள். இலுமினாட்டிகள் தான் இப்படி குஜராத், மணிப்பூர், பாகிஸ்தான், பங்களாதேஷ். பங்களாதேஷில் இப்போ ஒரு கலவரம் வந்தப்போ பசுமாட்டெல்லாம் அடித்து கொல்றாங்க. நான் பார்க்குறேன், கோயிலில் வந்து கோயில் அடிச்சு நொறுக்குறாங்க, பசுமாட்டை அடிச்சு நொறுக்குறாங்க. எங்கள் வாட்ஸ்அப் குழுவில் மனித ஓனம் மனித இன ஒற்றுமை இயக்கத்தோட வாட்ஸ்அப் குழுவில் வந்திருக்கு. அதை பார்க்கும்போது நெஞ்சு பத பதைக்குது. குழுவில் இருக்க அத்தனை பேரும் அதை கண்டிக்கிறாங்க. நானும் அதை வன்மையாக கண்டிக்கிறேன். மண் அந்த பங்களாதேஷ் பங்களாதேஷ்னு சொல்லக்கூடிய வங்கதேசம், அந்த நாட்டில் வந்து இப்போ ஒரு கலவரம் நடந்துக்கிட்டு இருக்கு. மத ரீதியாக மக்கள் மோதிக்கிட்டு இருக்காங்க. இதை தடுப்பதற்கு இம்மாற்றுள்ளர் தேவை. இம்மாற்றுள்ளருடைய காலகட்டம் நெருங்கிருச்சு. இன்னும் ஒரு ஆண்டில் வந்துடுவார். நீங்கள் எல்லாம் பார்க்க தான் போகிறீங்க. அப்போ அந்த மக்கள் மத ரீதியாக பிரித்து வச்சுருக்காங்க மக்களை. அவங்கள எல்லாம் ஒன்றா இணைக்கிறது நம்மளுடைய திட்டம். அதான் மனித இன ஒற்றுமை இயக்கம்னு சொல்கிறோம். பங்களாதேஷ்லேயே என் கூட நான் ஃபாரினில் ஒர்க் பண்ணும்போது பங்களாதேஷ்காரங்க ஒரு பதினஞ்சு பேர்கிட்ட ஒர்க் பண்ணாங்க. அந்த எங்களுடைய சூப்பர்வைசர் இருக்கார், அவரே பங்களாதேஷ் தான். எங்களுடைய இன்ஜினியர் பாகிஸ்தான். நாங்கள்லாம் ஒரு டீமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம். பங்களாதேஷ், பாகிஸ்தான், தமிழ்நாடு எல்லாம் சேர்ந்து ஒன்றா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அதனால நான் சொல்கிறேன், எனக்கு பங்களாதேஷ்கார் வந்து நான் தமிழ் பேசுகிறத பார்த்து பார்த்து அவரே கொண்டு வா, தண்ணி கொண்டு வா அப்படிம்பார். ஸோ இப்போ பங்களாதேஷில் இருக்கக்கூடிய எனது சூப்பர்வைசர் ஒரு இந்து மதத்தை சார்ந்தவர், மிகவும் நல்லவர். அங்கே இப்போ பங்களாதேஷில் ஒரு கலவரம் நடந்துகிட்டு இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்னோடு பணிபுரிந்தார்கள். பங்களாதேஷில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் நாங்கள் எல்லாம் ஒன்றா பணிபுரிஞ்சாங்க ஃபாரினில். ஸோ அப்போ அவங்க எல்லாருமே நல்லவங்க தான். முஸ்லீம், இந்து, இப்போ நாங்கள் தமிழர்கள் மூணு பேர் அங்கே ஒன்றா இணைஞ்சு பணியாற்றிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம்னா முஸ்லீம் இருக்காங்க, கிறிஸ்டின் இருக்காங்க, சரி நான் இந்து இருக்கேன் அப்படி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ மூணு பேர் ஒன்றா தான் இங்கே இருக்கோம். இப்போ பிரச்சனையை உருவாக்குறது யார்? அரசியல்வாதி. அப்படிப்பட்ட அரசியல் அரசியல்வாதிங்க தேவையா? அவங்கள உரங்கட்டுங்க, ஒரு நல்ல ஆட்சி முறையை தேர்ந்தெடுங்க. பங்களாதேஷில் எந்த மாதிரி ஆட்சி முறை நடந்துக்கிட்டு இருக்கு, ஏன் அங்கே கலவரம் நடக்கிறது, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இதை பாருங்கள். இலுமினாட்டிகளின் சதியாகத்தான் இருக்கும். ஏற்கனவே பங்களாதேஷில் ஆட்சி பிரச்சனை ஏற்பட்டு தான் அங்கே இருக்கக்கூடிய பிரதமர் வந்து ஒரு பெண் பிரதமர் வந்து இங்கே வந்தாங்க, அடைக்கலம் கொடுத்தாங்க, இங்கே தான் வந்தாங்க இந்தியாவுக்கு. ஸோ அங்கே என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாமல் இங்கே போஸ்ட் அடிச்சு விட்றாங்க, இந்துக்களை தாக்குறாங்கன்னு. ஸோ அப்போ அங்கே நடக்கிற அரசியல் என்ன நடக்குதுன்றது நம்ம பார்க்க வேண்டும். இதெல்லாம் மாற்றி அமைக்கணுமா? பங்களாதேஷ், மணிப்பூர் கலவரம், குஜராத், உத்தரப்பிரதேசம் கலவரம், எதை வேணால் எடுத்துக்கோங்க, எல்லாத்தையும் மாற்றி அமைக்கணும். இம்மாற்றுலர் வரவே வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும். இம்மாற்றுலர் வந்தால் தான் இதெல்லாம் சரி பண்ண முடியுன்றேன். ஏன்னா இந்த பிஜேபி காங்கிரஸ் இருக்கிற வரைக்கும் இந்த கலவரங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கும். அதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கணும். தமிழ்நாட்டை பற்றி நான் பேச வரல. இங்கே தமிழ்நாட்டில் வந்து ஓரளவுக்கு இங்கே ஜாதி பிரச்சனைகள் தான் இருக்குது. நம்ம எல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா சிந்திக்கக்கூடிய நல்லா அறிவாற்றல் பட்ட மக்களாக இருக்கிறனால இந்த ஜாதி பிரச்சனைகள் வந்து சிறிய அளவில் வந்துட்டு அப்படி போயிடுது. இங்கே இருக்க மக்கள் தெளிவாக இருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய அரசியல் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது தமிழ்நாட்டில். இன்னும் கூட நேர்மையான அரசியல் இங்கேயும் வரணும், இந்தியாவிலையும் வரணும், உலகம் முழுக்க அது வர வேண்டும். ஏன்னா இஸ்ரேல் மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேல் ஆர்மி பக்கத்து நாட்டெல்லாம் தாக்குறாங்க. ரொம்ப வேதனைக்குரிய விஷயந்தான். Gulf country, Middle East country, மத்திய கிழக்கு நாடுகளில் போர் நடந்துகிட்டு இருக்கு. ஈரான், இஸ்ரேல், லெபனான், உங்களுக்கு தெரியும், சொல்ல தேவையில்லை. ஸோ அந்த போரை நிறுத்தணும். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தணும். ரஷ்யா மேலே தவறு இருந்தால் ரஷ்யாவும் கொஞ்சம் மாற வேண்டும், ரஷ்யாவையும் மாற்றணும். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இருக்காருன்னா அவர் வந்து எல்லாத்தையும் மாற்றுவார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் ஜீசஸ் கும்பிடக்கூடியவர், நல்ல பாதையில் பயணிப்பார், அமைதியான பாதை விரும்புவார்னு நினைக்கிறேன். ஏன்னா பிடன் இருக்கார் இல்லையா, இப் இப்போ இருக்கக்கூடிய அம அமெரிக்க அதிபர். ஏன்னா ஜனவரியிலேருந்து தான் ட்ரம்ப் பதவி ஏற்க போகிறான்றாங்க. அதுக்கு முன்னாடி இருந்தவர் பிடன், ஸோ பைடன் சொல்லுவாங்க. இப்போ முன்னாள் அதிபர் இருக்கார்ல, இப்போ இருக்கக்கூடிய அதிபர், அடுத்து வரப்போகிற ட்ரம்ப். இப்போ இருக்க அதிபர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அவர் ரஷ்யாவுடைய போர் உக்ரைன் நடக்கும்போது அதை தடுக்காமல் உக்ரைனுக்கு ஆயுதத்தை கொடுத்து அந்த போரை பெருசாக்குறாரு. பிரச்சனை இருக்குன்னா அதை சிறுசாக்கணும், இவங்க பெருசாக்குறாங்க. ஸோ இப்படிப்பட்ட அந்த உலகம் முழுக்க நடக்கக்கூடிய அந்த இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இறையாட்சியின் மூலிமா சரி பண்ண முடியும்னு நாங்கள் நம்புகிறோம். அதுதான் இம்மார்ட்டலர் ஆட்சி. ஸோ அந்த இம்மார்ட்டலர் யாருன்றதை நீங்கள் தேட வேண்டும். இல்லைன்னா இறைவன் வெளிப்படுத்துவார். இறைவன் வெளிப்படுத்தும் போது அந்த இம்மார்ட்டலர் வருவார். ஏன்னா இம்மார்ட்டலர் தான் இந்தியாவுடைய அந்த தலைமை பதவிக்கு வரப்போகிறார். அவர் அந்த இந்தியாவின் தலைமை பதவிக்கு வரும்போது அவர் யாருன்றது உங்கள் கண்களுக்கு தெரியும், அது வரைக்கும் தெரியாது. இதுதான் என்னுடைய. ஏன்னா இம்மார்ட்டலர் யார் யாருன்னு எங்கள் வாட்ஸ்அப் குழுலேயே ஒரே பிரச்சனையாக இருக்குது. நூறு பேர் இருக்காங்க, நாலஞ்சு பேர் சொல்கிறாங்க இம்மார்ட்டலர் யார் யாருன்னு ஒரு போட்டி நடந்துக்கிட்டு கிடக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ஆயிரம் பேர் நான் தான் நான் தான் சொல்லுவாங்க. இம்மார்ட்டலராக வரக்கூடியவர் இந்தியாவோட தலைமை பதவிக்கு வருவார் இல்லையா, அவர் தான் இம்மார்ட்டலர். அப்படி வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்குள்ளே அந்த நான் தான் நான் தான் சொல்லி தமிழர்கள்ட்ட ஒற்றுமையே கிடையாது. ஆனால் அவருக்கு இரையாற்றலால் அவர் ஈஸியாக இந்தியாவோட தலைமை பதவிக்கு வந்துடுவார். ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்குள்ளே ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட எண்டு டிசம்பருக்குள்ளே அவர் வருவார்னு வச்சுக்கோங்க. இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி பிப்ரவரியில் இம்மாற்றோட இந்தியாவுடைய தலைமை பதவிக்கு வருவார். அப்படி வந்தார்னா அவர் தான் இம்மாற்றோர். ஒரு தமிழன் பிரதமராக வந்தார்னா அவர் தான் இம்மாற்றோர்னு வச்சுக்கோங்க. பிரதமர்னு சொல்கிறத விட மன்னர்னு சொல்லுங்கள், அப்படி கூட வச்சுக்கோங்க. ஏன்னாப்பா திருப்பி மன்னராட்சி தான் கொண்டு வர போகிறீங்களான்னா, ஆமாம் மன்னராட்சியை தான் கொண்டு வர போகிறோமானா அது ஆட்சி வந்த பின்னாடி தெரியும். ஏன்னா கமாண்டில் பலவாயாக சொல்கிறீங்க, அரசியல் அமைப்பு வேண்டான்னு நான் சொல்கிறத வந்து சில பேர் அரசியல் சிஸ்டமே வேணான்னு சொல்லி ஏற்றுக்கிறாங்க. அந்த இறையாட்சின்ற போது அது இறையாட்சி வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா முதல்ல இருந்த மன்னராட்சி பரவாயில்லையே, இப்போ இருக்க ஆட்சியில் பதினெட்டு சதவீதம் வரி கட்ட மக்கள் கஷ்டப்படுறாங்க, இருபத்தெட்டு சதவீதம் வரி கட்ட வேண்டியிருக்கு. ஒரு பைக் ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா இருபத்தெட்டாயிரம் வரி கட்டணும். என்னத்துக்கு வரி கட்டணும்? வரி கட்டுறதுக்கு பிரச்சனை இல்லைங்க, பத்து பர்சன்ட் போடுங்க, பத்தாயிரரூபா வரி கட்டட்டும், தொண்ணூறாயிரரூபா பைக்குக்கு வச்சுக்கோங்க, பத்தாயிரரூபா அரசாங்கத்துக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் இருபத்தெட்டாயிரம் வரி கட்டிங்கன்னா யாருங்க கட்டுவா? இப்படி அநியாய கொள்ளையடித்து ஆட்சி நடத்தி நீங்கள் வந்து நல்லா சம்பாதிக்கிறதுக்கு மக்கள் உங்களுக்கு வாக்களிக்கணுமா? நேரடியாகவே கேட்குறேன். அரசியல் கட்சிகளை பார்த்து நேரடியாக கேட்குறேன். பிஜேபி காங்கிரஸை பார்த்து, ராகுல் காந்தியவும் பிரதமர் மோடி ஐயாவையும் பார்த்து நேரடியாக கேட்டுக்கிறேன், பதில் சொல்லுங்கள். உங்களுடைய ரெண்டு பேர் ஆட்சி முடிவுக்கு வரப்போகுது. நேரடியாகவே சொல்லிட்டேன். காங்கிரஸ் பிஜேபி ஆட்சிக்கு முடிவு எழுதி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க. எழுதி வச்சாச்சு. சீக்கிரம் வீட்டுக்கு போக தயாராகுங்கள், திருந்திருங்க. இல்லைன்னா சிறைச்சாலைக்கு போகக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. நீங்கள் திருந்திட்டீங்கன்னா உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கப்பட்டு ஓய்வில் இருப்பீங்க. திருந்தாமல் ஏதாவது எதிர்த்து அரசியல் செய்ய முயற்சி செய்தால் சிறைச்சாலைக்கு செல்வீர்கள் என்று பிஜேபி வந்து சிறைச்சாலைக்கு போக போகுது. அதனால் இறையாட்சி வரும்போது இறையாட்சிக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய நடந்துக்கோங்க. எதிர்த்து நீங்கள் செயல்பட்டீங்கன்னா நீங்கள் அனைவரும் சிறை செல்வீர்கள் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன். இறைவனுக்கு முன்னாடி உங்களுடைய அந்த பண பலம், அதிகார பலம், அந்த இராணுவ பலம், போலீஸ் பலம், அந்த சூழ்ச்சி தந்திரம் எதுவுமே எடுபடாது. இறையாட்சி வரப்போகுதுன்னா அதை நீங்கள் உணர்ந்து வழிவிட்டுருங்க. அது தமிழ்நாட்டில் ஃபஸ்ட்டு வழிவிட்டுருங்க, அப்புறம் இந்தியாவிலையும் வழிவிட்டுருங்க. இல்லைன்னா இறைவனுடைய கோபத்துக்கு ஆளாகி நீங்கள் என்ன நிலைமைக்கு போவீங்கன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ முடிச்சுக்கிறேன். கருத்துக்கள் கமாண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் வீடியோவில் இதெல்லாம் பேசணும்னு நினச்சி பேசலை. நான் உட்காந்து பேச ஆரம்பிச்சோன்னே எனக்கு பிரபஞ்சத்துலேருந்து அந்த வளிமண்டலத்துலேருந்து அது மேலேருந்து வருது இல்லையா ஒரு ஆற்றல், அந்த ஆற்றல் மூலியமாக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அந்த இறைவனுடைய திட்டத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது நானாக பேச கிடையாது. ஏன்னா என்னோடய வீடியோ பார்த்து நம்ம மனித இன ஒற்றுமை இயக்கத்தோட தலைவர் சொல்லுவார். ஏன்னா பேச ஆரம்பிக்கும் போது நான் என்ன கான்செப்ட் தான் பேச போகிறேன்னு சொல்லுவேன். ஆனால் உள்ளே வந்தோடனே பல விஷயங்கள் உள்ளே நான் பேசுவேன். அது வந்து பார்த்தோம்னா அது நடக்க போகிற விஷயமாக தான் இருக்கணும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வந்து இப்படி இந்த உலகத்தில் வந்து ஒரு ஊழல் ஆட்சியவும் ஒரு மத அரசியலையும் உலகம் முழுக்க மத அரசியல் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இஸ்ரேல் செய்யக்கூடிய அரசியல் வந்து எப்படி இருக்குது? பக்கத்து நாடுகளை மத வாரியாக பிரித்து பார்க்குறாங்க.
அதே மாதிரி எல்லா நாடுகளையுமே இலங்கையிலுமே ஒரு பிரச்சனை இருக்குது, பங்களாதேஷில் ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சி முறையை கொடுக்கணும்னா அது இறை ஆட்சியாக தான் இருக்க முடியும். அது இம்மார்ட்டலர் ஆட்சி. அந்த இம்மார்ட்டலர் ஆட்சி வரதாம் போது மகாவிஷ்ணு கூட பரம்பொருள் ஃபவுண்டேஷன் நிறுவனர் மகாவிஷ்ணு கூட அதை பற்றி பேசியிருப்பார். அதை பற்றி பேசின பின்னாடி தான் அவர் மேலே சில இதுகள் கூட வந்துச்சு, வழக்குகள் வந்து ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்திருக்காரு. அதனால் இறையாட்சிக்கு சீக்கிரம் பூமியில் இறையாட்சி மலரட்டும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை பண்ணிட்டு வீடியோ முடிச்சுக்குவோம். இதை பற்றிய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள் கமெண்ட்டில். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து இப்போ இருக்க ஆட்சியாளர்கள் வந்து இப்போ தான் எதிர்கட்சி மேலே சில நடவடிக்கைகள் எடு நடவடிக்கைகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது வரவேற்கத்தக்கது. இந்த கொடநாடு கொலை வழக்கில் வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுத்துருக்காங்க. கொடநாடு கொலை வழக்கில் யார் சம்மந்தப்பட்டாங்களோ அவங்கள விசாரிக்கலாம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் அனுமதி கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே ஒரு அரசியல் மாற்றம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது நடந்தாலும் சரி, இறைவனுடைய திட்டம்னு ஒன்று இருக்குது, இறையாட்சி இங்கேயும் மலரதான் போகுது. ஸோ அதனால் அரசியல்வாதிகள் எல்லாருமே நீங்கள் வந்து தாங்கள் தான் பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு ஏதாவது செய்யணும்னு நினைக்காதீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தாறு காலகட்டங்களில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் நடக்க போகுது. அந்த அரசியல் மாற்றத்துக்கு இரு மாற்றம் என்பது இறைவனோட திட்டம். அது சித்தர்கள் உடைய திட்டம், ஜீசஸோட திட்டம், சிவனோட திட்டம், ஜீசஸோட திட்டம். இறைவன்னாலே பொதுதான். அப்போ இறைவன் பொதுவானவர், அவருடைய திட்டம், அவருடைய திட்டத்துக்கு மக்கள் ஆதரவு கொடுப்பாங்க. பாலிடிக்ஸில் இருக்கக்கூடிய அந்த அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்களும் இறை திட்டத்துக்கு இது பண்ணி போகிறது தான் அவங்களுக்கு நல்லது. கண்டிப்பாக அவங்க எல்லாம் இறைவனோட திட்டத்துக்கு பயந்து அவங்களுடைய பதவிகளை விலகிவிட்டு செல்வார்கள். இறைவனுடைய ஆட்சி பூமியில் மலரும், இறையாட்சி பூமியில் சீக்கிரம் மலரும், தமிழ்நாட்டில் மலரும், இந்தியாவில் மலரும், அப்புறம் உலகம் முழுக்க அது எதிரொலிக்கும் என்று சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி.